அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நான்கு பேர்களுக்கு மட்டும் என்னுடைய முக்கியமான ஒரு கேள்விகள். ஒன்று நடிகர் பிரகாஷ்ராஜ், இன்னொன்று நடிகர் சத்யராஜ், இன்னொன்று இயக்குனர் அமீர், இயக்குனர் வெற்றிமாறன். ஏன்னா இவங்க நான்கு பேர்களுமே இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சென்னையில் நடந்த இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் எதிரான காசா போர் நிறுத்தத்துக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. உண்மையிலே ஒரு நல்ல விஷயம், ஒரு போர் நிறுத்தத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறது நல்ல விஷயம்தான். ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த இஸ்ரேலுக்கும் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கும் எதிரான போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கப்பட்ட போர். அது சின்ன சின்னதாக வெடிக்க ஆரம்பித்து இன்றைக்கி பூதாகரமாக வெடித்து நின்றுட்டுருக்குது. இது இத்தனை நாளாக இதை பற்றி விழிப்பே இல்லாத இந்த நான்கு திரைப்பட கலைஞர்கள் திடீர்னு ஞான உதயம் வந்து தூக்கத்திலிருந்து விழிச்ச மாதிரி இன்றைக்கி போரை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்றது எந்த வகையில் சரின்னு எனக்கு தெரியல. சரி, இன்னொரு விஷயம், எத்தனை முறை இந்த இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் நடத்தப்பட்டது தெரியுங்களா? எத்தனை முறை நீட்டிக்கப்பட்டிருக்கு? வான்வழி தாக்குதல் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் தூண்டுதலின் பேரில் இந்த போரானது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த ஹமாஸ் தீவிரவாதத்தை தடை செய்ய சொல்லி, ஹமாஸ் தீவிரவாதத்தை முழுமையாக ஒழிக்க சொல்லி எத்தனையோ உலக நாடுகள் அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கு சொல்லியாச்சு. ஆனால் இதை எதையுமே கேட்காத அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய அந்த அரசு அர அந்த அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய மெத்தன போக்குனால தான் இந்த போர் பெரிய அளவில் வெடிச்சிருக்கு. இன்னொன்று, இந்த ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு ஏற்கனவே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு எல்லைகளை உள்ள ஊடுருவி போய் பார்டருக்குள்ள பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பிணை கைதிகளாக கொண்டு வந்து அவங்கள வந்து வச்சு மிரட்டி இருக்காங்க. இதனுடைய எதிர் விளைவாக தான் இந்த போரானது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதை பற்றி இந்த நான்கு பேர்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதே தமிழ்நாட்டில் இருபத்தி இருபது பேருக்கு மேலே கள்ளச்சாராயம் குடித்து இறந்தாங்க. அடுத்ததாக அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தாங்க. இதை இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி இதுவரைக்கும் இந்த நான்கு பேருமே வாய் திறக்காத காரணம் என்ன? தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தொடர் கொலைகளை பற்றி பேசலை, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தொலை தொடர் கற்பழிப்புகளை பற்றி பேசலை, தமிழ்நாடு நடக்கக்கூடிய நிறைய சட்ட ஒழுங்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பற்றி இது வரைக்கும் இந்த நான்கு பேர் வாய் திறக்காதவங்க இஸ்ரேலும் பாலஸ்தீனத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய போருக்கு மட்டும் மனிதாபநேயம் அப்படின்ற ஒரு பெயரை சூட்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறது எந்த வகையில் சரின்னு எனக்கும் தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதே இந்தியாவின் மீது பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்புகள் பெஹல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டு இருபத்தி ஆறு இந்தியர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டாங்க. இதை பற்றி இதுவரைக்கும் இந்த நான்கு பேருமே வாய் திறக்காத காரணம் என்ன?
என்னுடைய சொந்த நாட்டினுடைய பிரஜைகளை, என்னுடைய இந்திய உறவுகளை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் சுட்டு வீழ்த்தினாங்க. அதுவும் என்னுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலே சுட்டு வீழ்த்தினாங்க. இதை பற்றி ஒரு வாய் திறக்காத இந்த நான்கு தற்குறிகளும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடக்கக்கூடிய போருக்காக மனித நேயத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. சொந்த நாட்டினுடைய சொந்த வளத்தில் வாழ்ந்துக்கிட்டு இந்த நாட்டு ஒட்டுண்ணிகள் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, ரத்தமும் சதையும் உறிஞ்சி குடிக்கிற இந்த நான்கு பேருமே இந்த நாட்டினுடைய பற்றே இல்லாமல் இந்த நாட்டின் மீது போர் தொடுத்த பாகிஸ்தான் தீவிரவாதத்தை பற்றி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலை. நீங்கள் அதை எதிர்த்து ஒரு பதிவு போடலை. நீங்கள்லாம் அடுத்த நாட்டினுடைய போரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. முதல்ல என்னுடைய நாட்டின் மீது பற்றுதல் எனக்கு இருக்கணும். அப்போ தான் அடுத்த நாட்டின் மீது அந்த பாதுகாப்பு குறித்து நான் பேசுறதுக்கு. உங்களுக்கு சொந்த நாட்டு மீதும் பற்று கிடையாது, சொந்த மதத்தின் மீதும் பற்று கிடையாது, சொந்த வீட்டு மேலேயும் பற்று கிடையாது. உங்களுக்கு யார் பின்னாடி இருந்து உங்களை தூண்டி விடுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இனிமேலாவது இந்திய நாட்டின் மீது, தான் பிறந்த சொந்த நாட்டின் மீது கொஞ்சமாவது தேசப்பற்றோடு நீங்கள் வாழ பாருங்கள். நன்றி.